அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சர்வகுருபியோ நமக. இன்று மார்கழி பதினொன்றாவது நாள். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமோர் சோதி மணிமாடன் தோன்றுமோர் நீதியார் நல்ல பக்தர் வாழுமோர் நான்மறைகள் ஓதுமோர் ஸ்ரீ வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை பையம் சுமப்பதும் வம்பு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். பாசுரம். கற்றுக்கரவை கணங்கள் பலகரந்து செற்றா திரளிய சென்று சிரிச்செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றவர்கள் புடமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்லப் பெண்டாட்டி நீ எற்றுக் குறங்கும் பொல்லேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த பாசுரத்தில் ஆயர்பாடியில் வாழும் ஆயர்களின் இயல்பை சொல்லி அழகிய ஆயர் மகளை எழுப்பும் பாசுரம். மேலும் அந்த ஆயர்கள் மிக உயர்ந்த குடிப்பிறப்பில் பிறந்தவர்களாகும். எப்படின்னா, நிறைய பசுக்களை வைத்திருக்கும் ஒரு செல்வந்தன், பலம் பொருந்தியவன். அவன் கண்ணனுக்கு தீமைகள் செய்வைகளெல்லாம் அழிப்பவன், அவர்களுடைய கர்வத்தையும் அடப்புவன். அப்படிப்பட்ட யாதவ குலத்தை சேர்ந்தவன், கர்மயோகம், கர்மத்திலேயே கண்ணா இருப்பவன். அவனுடைய தங்கை என்று தோழியை சொல்லுகிறாள். அப்படிப்பட்டவளை எழுப்புகிறார்கள். அவளை பார்த்து பேசாமல் இருக்கிறாயே, கிருஷ்ண அனுபவம் உள்ளவள் தானே நீ, எதற்காக இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய்? கீழே எழுந்து கொண்டு வா, ப பல்வேறு நாமங்கள் முகில்வண்ணன் பேர் பாடா என்று நாமங்களை சொல்லுவோம். மேகத்தையே நிறமுடையவன் அவன் முகில்வண்ணன். அவன் மயிலுக்கு மயிலும் மேகத்தை கண்டால் மகிழுமா. பெண் மயிலான ஆண்டாள் ஆண் மயிலான கண்ணனை பாடலாம் என்கிறாள். இந்த பாசுரத்தில் சொல்லப்பட்ட குற்றம் ஒன்றில்லாத கோவலர் என்ற அவர்கள் குணங்களை சொல்கிறாள். அதாவது அவர்களுடைய இயல்புத்தன்மை தன்மையில் மாறாமல் கர்மமே கண்ணாயிருப்பார்களாம். பெண்ணின் அண்ணன்தான் பால் கறப்பானாம், அவன் செல்வம் உடையவன். ஆனால் கண்ணனுக்கு எதிரிகள் இருந்தால் தாங்களே முன்போய் படையெடுப்பார்கள் என்கிறார்கள். அதாவது ஏதாவது ஒரு காரியம் செய்ய ஆச்சாரியர் கட்டளையிட்டால் தானே முன் வந்து ஏற்பார்கள். இயல்பான தன்மை, தங்கள் காரியமே கர்மமாக இருப்பார்கள். அதுக்கு எது எந்த விதமான எதிர்ப்பு இருந்தாலும் அதை அவர்கள் பெரிய பொரு பொருட்ட மாட்டார்கள். அதிலிருந்து தினையளவும் பிசக மாட்டார்கள். அவ்வாறு இருந்த ஒரு ஆச்சாரிய வைபவம் தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். அவர்தான் ஸ்ரீ திரு திருமலை அனந்தான் அனந்தான் பிள்ளை என்பவர், பகவத் ராமானுஜருடைய சிஷ்யர். இவர் கர்நாடக மாநிலத்தில் சிறுபுதூர், அதாவது கிரங்கூர் என்னும் ஊரில் கலி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு விஜய வருஷம் கிபி ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் அவதரித்தார். இதே மாதத்தில் தான் மதுரகவி ஆழ்வாரும் அவதரித்தார். அவர் எப்படி ஆச்சாரியனே என்று நம்மாழ்வாரே இருந்தாரோ அதே மாதிரி இவரும் ராமானுஜரே என்று இருந்தார். அதனால் இவர் மதுரகவிதாசர் என்றும் சொல்லப்படுகும். இவர் தகப்பனார் கேசவாச்சாரியார், பாரத்வாஜ கோத்திரம். ஆதிசேஷனே தகப்பனார் கனவில் தோன்றி அனந்தாழ்வான் என்ற பெயரை வைக்க சொன்னாராம். அதனால் இவருக்கு அனந்தாழ்வான் என்ற திருநாமம் ஏற்பட்டது.
எம்பெருமானார் மேல்நாட்டில் இருந்தபோது அனந்தாழ்வான், எச்சான், தொண்டனூர் நம்பி, மருதூர் நம்பி எல்லோரும் இவருடைய கோஷ்டியில் இருந்தார்களாம். எம்பெருமானார் அருளாள பெருமாள் எம்பெருமானாரை ஆசிரியத்து இருக்கும்படி கட்டளையிட்டாராம். இவர்களும் அப்படியே அருளாள பெருமாள் எம்பெருமானாரிடம் இருந்து பஞ்சசம்ஸ்காரங்களாம் பெற்றார்கள், மந்திரோபதேசங்களை பெற்றாலும். ஆனாலும் எம்பெருமானாரையே நீங்கள் ஆச்சாரியனை கொள்ளும்படி அவர் சொல்லிவிட்டாராம். எம்பெருமானார் திருவாய்மொழி காலட்சேபம் செய்திருக்கையில் நம்மாழ்வார் திருவாய்மொழியில் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மென்றே என்ற பதிகத்தில் சிந்து பூ மகிழும் திருவேங்கடம் என்று ஒரு இடம் வரும். அதற்கு அர்த்த விசேஷங்கள் சொன்னார். உடனே அவர் சீடர்களை பார்த்து, ஆழ்வார் ஆசைப்படி யாராவது திருவேங்கடம் சென்று அங்கேயே தங்கி நந்தவனம் அமைத்து புஷ்பமாலை சாத்தணும் என்றவுடன் யாரும் அந்த கோஷியில் பதில் சொல்லவில்லையாம். உடனே இவர்தான் ஆச்சாரியருடைய திருவுள்ளத்தை பின்பற்றுவனே உண்மையான சிஷ்யன் என்ற பிரகாரம் இவர் தான் போய் அந்த காரியத்தை கைங்கரியத்தை ஈடுபடுகிறேன் என்று சொன்னாராம். உடனே ரா எம்பெருமானார், இந்த கோஷியில் உன்னுடைய துணிவு பாராட்டை பெற உள்ளது, நீர் ஒருவரே ஆண் பிள்ளை, உமக்கே ஆச்சாரிய புருஷர் என்ற பெயர் தரும் தகும் என்றாராம். அது முதல் இவருக்கு அனந்தா பிள்ளை என்ப திருநாமம் ஏற்பட்டது. திருமலைக்கு சென்று நந்தவனம் அமைத்து ராமானுஜம் என்ற அந்த திருநாமம் சாத்தி அந்த நந்தவனத்துக்கு தினமும் வெங்கடவனுக்கு திருமாலை கட்டி சமர்ப்பித்து கொண்டிருந்தார். இன்றளவும் அவர் வம்சத்தினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆச்சாரிய நியமனப்படி நந்தவனம் அமைப்பதற்காக தண்ணீர் வேண்டுமே, அதற்காக ஒரு ஏரியை வெட்டினார். ஏரி வெட்டும்போது மண்ணை கொண்டு போய் வேறிடத்தில் சேமிக்கணும். தானும் தன் மனைவி மட்டுமே அந்த மண்ணை சுமந்து தூரத்தில் ஒரு இடத்தில் கொட்டி வந்தார். அழகிய பிரம்மச்சாரி பிள்ளை ஒருவர் அவர்கள் ஒருவர் இவர்கள் படும் கஷ்டத்தை பார்த்து தனக்கு அந்த கைங்கரியத்தில் பணி கொடுக்கணும் என்று கேட்டாராம். ஆனால் இவர் மறுத்துவிட்டார். அவருடைய கர்ப்பிணியான தேவிகள் மண்ணை கொட்டுவதை பார்த்து அந்த பிரம்மச்சாரி பையன் ரகசியமாக வந்து எதிரே கூடையை வாங்கி கொண்டு போய் மண்ணை கொட்டி வந்தார். எவ்வாறு இவர் இவ்வளவு சீக்கிரம் மண்ணை கொண்டு கொண்டு கொட்டுகிறார்கள் என்று அவர் அனந்தாழ்வான் கேட்டாராம். அந்த தேவிமார்களும் உண்மையை சொல்லிவிட்டார்கள். ஏற்கனவே நான் தான் மறுத்தேனே, பின்பும் நீ ஏன் கொடுத்தாய் என்று பிரம்மச்சாரி அந்த பிரம்மச்சாரி பையனை அடிப்பதற்காக துரத்தி கொண்டு ஓடினார். கையில் ஒரு கடப்பாரியை வைத்து கொண்டு அந்த கடப்பாரியை வீசி எறிந்தாராம். அது அந்த பையனுடைய மோவாக்கட்டையில் வெட்டி ரத்தத்தை கசிந்தது. அந்த சிறுவனும் கோவிலுக்குள் சென்று மறைந்து விட்டான். சந்நிதிக்கு சென்று பார்த்தாராம். அப்பொழுது திருவேங்கடமுடையான் மோவாயில் ரத்தம் கசிந்தான். உடனே அனந்தாழ்வான் பச்சை கற்பூரத்தை எழிலை பால் மாப்பூந்து என்று சொல்லப்படுகிறது, அதை வைத்து முகவாய் கட்டையை அழுத்தி ரத்தம் வருவதை நிறுத்தினானாம். கடப்பாரியை நீங்கள் இன்றும் அந்த நுழைவாயிலில் வலது பக்கத்தில் மேலே மாட்டி வைத்திருப்பார்கள். அதை நீங்கள் திருமலைக்கு செல்லும்போது பார்க்கலாம். பச்சை கற்பூரமும் தினமும் சாற்றப்படுகிறது. அதாவது ஆ ஆச்சாரியன் சொல்லியிருந்தால் அந்த அந்த ஒரு கைங்கரியத்தை தா தானே தான் செய்யணும், மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு க கருத்தில் அவர் இருந்தார். பகவானும் உகந்து பரிசுகளை கொடுத்தானாம். அதுக்கு கர்மமே கண்ணாயினார் என்று சொன்னேன் இல்லையா, அதற்கு இந்த ஒரு இந்த ஒரு விஷயம் சரி, இந்த இந்த விஷயத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த நந்தவனத்தில் இரவு வேளைகளில் பெருமாளும் தாயாரும் அரச தம்பதி வேஷத்தில் வந்து பூ உலவி கொண்டு பூக்களையெல்லாம் பறித்து விளையாடி கொண்டு வருவார்களாம். தினமும் கீழே சிதறி கிடப்பதை பார்த்துட்டு ஒரு நாள் அவர் என்ன பண்ணுறார், தானே காவலுக்கு வந்து இருக்கிறார். அப்பொழுது பார்த்தவுடனே இந்த அரச தம்பதிகள் வந்து விளையாடுறதை கவனித்து அவர்களை கையும் களவுமாக பிடித்தாராம். ஆனால் பெருமாள் வந்து ஓடிவிடுகிறாராம். தாயார் பிடிபட்டாளாம். ஸோ இரவு முழுதும் அவருக்கு காவல் இருந்து கொண்டிருந்தார். கட்டி போட்டு விட்டாளாம். அப்போ அவள் கணவன், அப்போ தான் அவள் கணவன் வருவான் என்று. ஸோ தாயாரும் தன்னை உன் மகள் போல் பாவித்து கொள் என்றாளாம். மறுநாள் விஸ்வரூபம் எடுக்கும்போது அர்ச்சகர்கள் திருமா அர்ச்சகர்கள் திருமாலின் மார்பில் தாயாரை காணவில்லை. உடனே திகைத்தனராம். அப்பொழுது பகவான் நடந்ததை கூறி தோட்டத்தில் பிராட்டியை இருக்கிறாள், அவள் அழைத்து வாருங்கள் என்று சொல்ல பிராட்டியை விடுவித்தாராம் அனந்தாழ்வான். பிராட்டியோடு அனந்தாழ்வானும் கூடவே வந்தார். த ஒரு பெண்ணை கொண்டு வந்து அனுப்புவதைப் போல வந்தாராம் சந்நிதிக்கு. பெருமாளும் பிராட்டியை தன் மார்பில் ஏற்றுக்கொண்டாராம். அதனால் அனந்தாழ்வானை தன் மாமனாராக கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. அதனால் அவருடைய வாழி திருநாமத்தில் மலையில் வேங்கடவர்க்கு மாமனார் வாழியே என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுதும் அவர் மகிழமரமாக அனந்தாழ்வான் உள்ளான். பிரம்மோற்சவம் முடிந்த மறுநாள் பெருமாள் அப்பிரதட்சணமாகவே தோட்டத்திற்கு எழுந்தருளி மகிழமரத்துக்கு மாலை சாத்தி ஸ்ரீ சடகோபம் சாத்தி மரியாதை நடத்துகிறார்கள். தேர்போது அனந்தாழ்வான் திருமாளிகை வாசலில் அந்த அனந்தாழ்வான் வழியில் வந்தவர்கள் ஆரத்தி காப்பார்கள். ஏன் அவர் அப்பிரதட்சணமாக போகிறார் என்றால், அன்னைக்கு இந்த பிராட்டியை கட்டும் இவர் ரெண்டு பேரையும் பிடிக்கும்போது அவர் பிராட்டியை மட்டும் விட்டு விட்டு அவசரமாக ஓடினாராம் அப்பிரதட்சணமாக. அதனால் இப்பவும் அப்பிரதட்சணமாகவே அந்த க நிகழ்ச்சியை நடத்தி காட்டுகிறார்கள். முதன் முதலில் ராமானுஜர் திருமலைக்கு வரும்போது நான் கால்களால் ஏற மாட்டேன், ஆதிசேஷன் மேல் வர முடியாது ஏறி கொண்டு என்று சொன்னாலாம். உடனே அனந்தாழ்வான், அப்படின்னா நாங்களும் திருமலைக்கு இங்கு தான் இங்கு படுகாடு இடணும், திரு திருமலையை விட்டு வந்துவிடணும் என்று சொல்ல ராமானுஜர் திரும்பவும் திருமலை வந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஒரு சமயம் திருமலை அப்பனை சேவிப்பதற்காக திருவங்க திருவரங்கத்திலிருந்து வாத்சே வரதாச்சாரியார் அப்படிங்கிறவாள்லாம் வந்தாளாம். அவள் திருமலை ஏறி கொண்டிருந்த போது பசி தாகங்களால் வருந்தினார்கள். அப்போது ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ பிரம்மச்சாரி ஒரு பையன் கோவிலில் பிரசாதங்களை கொண்டு வந்து கொடுத்த கோவில் பிரசாதங்களை கொண்டு வந்து கொடுத்தாராம். அப்போ கொடுத்தபோது நீங்கள் நீ யார்ப்பான்னு கேட்கறதுக்கு நான் தான் அனந்தாழ்வாளின் சிஷ்யன் என்று சொல்ல தனியனை சொல்லுன்னாராம். உடனே இரண்டு தனியன்களை சொன்னாராம். அது இந்த திருவேங்கடமுடையனாலே சொல்லப்பட்டது இந்த அனந்தாழ்வானுக்கு இந்த தனியனாது. இப்பொழுதும் அந்த தனியனானது அவருடைய ஸ்லோகம் ஸ்துதிகள் சொல்லும்போது ஓதப்பட்டு கொண்டிருக்கிறது. அனந்தாழ்வான் போய் இவர்கள் தெரிவித்தார்களாம். ஆனால் அவர்கள் தனக்கு யாரும் சிஷ்யர்களே இல்லை என்று சொல்ல பகவானே அவ்வாறு செய்தான் என்று தெரிய வருகிறது. ஒருமுறை நந்தவனத்தில் பூ பறிக்கும் போது பாம்பு கடித்து விட்டதாம். மருந்து போட வந்தவர்களை மருந்தெல்லாம் வேண்டாம். அப்போ வந்து இவாளெல்லாம் கேட்டாலாம், ஐயோ எப்படி நீங்கள் ஏதாவது ஆயிடுமேன்னு சொல்றதுக்கு, கடித்த பாம்பு வலியதாகில் நான் விரஜா நதியில் நீராடி பரமபதம் அடைந்து கைங்கரியம் செய்வேன். இல்லை என்னுடைய உடல் வலிதாகில் இங்கு கோனேரியில் நீராடி திருவேங்கடவனுக்கு கைங்கரியம் செய்வேன் என்றாராம்.
ஒரு முறை அனந்தாழ்வான் வெளியூருக்கு செல்லும்போது தயிர் சாதத்தை கட்டு சாதமாக க கட்டி கொண்டு வந்தார். வழியில் அதை பிரித்து சாப்பிடும்போது பார்த்தா ஒரே எறும்பாக இருந்ததாம். அச்சிச்சோ எறும்பு இருக்கேன்னு சொல்லிட்டு உடனே கிடுகிடுன்னு ஏறி போய் திருமலையில் கொண்டு போய் வச்சுட்டாராம் சாதத்தை. ஏன் அப்படி பண்ணினீர்கள் என்றால், அதில் என்ன இதுவர் குலசேகர ஆழ்வார் பாடியிருக்கிறே, ஏதானமாக நான் இருக்க மாட்டானேன் என்று, அதனால இந்த எறும்பாக அவர் இருப்பாரோ, எல்லாரும் யாரும் நித்திய சூரிகள் யாராவது எறும்பாக பிறந்து இருப்பாளோ, அவளை நான் திருவேங்கடம் திருவேங்கட மலையிலேருந்து பிரித்த பாவமாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஓடி போய் அந்த சாதத்தை திரும்பி மலை மேல் ஏறி போய் அந்த கட்டு சாதத்தை அங்கேயே வைத்து விட்டார் என்று அந்த கதையானது சொல்லப்படுகிறது. ஒரு சமயம் இவர் வந்து திருமாலை கட்டி பட்டின்னு வந்தார், பெருமாளுக்காக த கைங்கரியம் பண்ணின்னு வந்தார். அப்போ பகவான் வந்து சோதிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாராம், அவரை போய் கூட்டிட்டு வான்னு என்று அழைத்தாராம். எல்லாருமா வந்து இவரை வந்து க உங்களை பெருமாள் கூப்பிடுகிறார் என்று சொன்னால் இவர் நிதானமாக மாலையெல்லாம் கட்டி முடித்துட்டு அப்புறம் தான் வந்தாராம். உடனே பெருமாள் கேட்குறான், ஏன் இவ்வளோ தாமதம் அப்படின்னு கேட்டாராம். இப்போ பூக்கள் பல மலர்வ மலர்றதுக்கு முன்னரே நான் மாலை கட்ட வேண்டியதால் வரவில்லை என்றாராம். நான் கூட்டேனே, உடனே வர வேண்டாமான்னு சொன்னாராம். அதுக்கு உடனே திருவேங்கடமலையை விட்டு வெளியேற்றப் போகிறேன் என்று பகவான் சொன்ன உடனே பரன் சென்று சேர் திருவேங்கடம் என்று பாடியிருப்பதால் பகவானை பார்த்து, நீயும் பரமபதத்தில் தான் வந்திருக்கிறாய், சில நாட்களுக்கு முன்ன நீ வந்திருக்கிறாய், நான் சில நாட்கள் உன்னை நீ வந்த பிறகு நான் சில நாட்கள் கழித்து நான் வந்திருக்கிறேன், அதனால் என்னை நீ போகச் சொல்ல முடியாது. அப்படி சொல்லணும்னா என்னுடைய ஆச்சாரியன் எம்பெருமானார் தான் சொல்லணும். ஏன்னா அவர் தான் இந்த கட்டளையிட்டு என்னை திருமலைக்கு வந்து கைங்கரியம் பண்ண சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னால் வழியே நான் போக மாட்டேன் என்றாராம். அதிலிருந்து இந்த குன்றமேந்தி குளிர்மலை காத்த பிரான் பரன் சென்று சே திருவேங்கடம் பனி வழியே த இது நம்முடைய ஓய் நம் பனி ஓயுமேன் என்று வரும். அந்த பாசுரத்தை எல்லா திவ்ய தேசங்களும் இரண்டு முறை சேவிப்பார்களாம். ஒரு சமயம் ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு லட்சணம் என்ன என்று கேட்கும்போது இப்போ பட்டரை கேட்டாராம். பட்டர் வந்து நீ போய் அனந்தாழ்வான்ட்ட கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிடுறாராம். அனந்தாழ்வான்ட்ட வந்து அந்த வைஷ்ணவர் கேட்குறார். அப்போ அவர் சொல்கிறாராம், கொக்கு போல் இருக்கும், கோழி போல் இருக்கும், உப்பு போல் இருக்கும், உம்மை போல் இருக்கும் என்று சொல்லி ஸ்ரீரங்கம் போகச் சொல்லி பட்டர் அதுக்கு திரும்ப விவரமாக அதனுடைய அர்த்த விஷயத்தை சொன்னதாக சொல்லப்படுகிறது. அதாவது கொக்கானது நல்லதை எடுத்துக்கொள்ளும் இல்லையா, பாலையும் தண்ணியும் வச்சா அது வந்து பாலை மட்டும் குடிச்சிட்டு போயிடுமா. கோழி வந்து கிளறி கிளறி எடுத்துருமா, நல்ல விஷயத்த கோ கிளறுமா. உப்பு வந்து எப்படி இருக்குமா, உப்பு போட்டாலும் ஜாஸ்தி போட்டாலும் அது வந்து நல்லா இருக்காது, போடாத இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் அது சமமாக இருக்குமா அந்த உப்பானது. அது மாதிரி ஒரு வைஷ்ணவன் இருக்கணும் அப்படின்னு சொன்னதாக அர்த்தமாக பட்டர் சொன்னாராம். அப்புறம் ஒரு திவ்ய தேசத்துக்கு இவர் போன போது ஒருத்தன் வெளியில் வரானாம். ஏன் வெளியில் போகிற அப்படின்னா, எனக்கு இங்கே ஒன்றுமே கிடைக்கல, வாழ்வதற்கு உஜீவனம் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு ஒன்று, இப்படி ஒரு பெரிய திவ்ய தேசத்தில் இருக்கியே, இந்த திவ்ய தேசத்தில் ஒரு கழுதையை மேய்த்தாவது பிழைப்பு நடத்தலாமே அப்படின்னு சொன்னாராம். ஸோ திருமலையில் எம்பெருமானார் சந்நிதி அமைத்தார். தினந்தோறும் திருப்பாவை சாற்றுமுறை நடக்கிறது. எம்பெருமானாரை பற்றி ராமானுஜ சதுஷ்லோகி, ஸ்ரீ வெங்கடாச்சல இதிகாச மாலா, கோதா சதுஷ்லோகி என்று மூன்று நூல்கள் செய்திருக்கிறார். அந்த ஏய்ந்த பெருங்கீர்த்தி ராமானுஜன் என்ற தனியனையும் இவர் அருளியிருக்கிறார்.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் திருமுக்குளம் இருக்கிறது. அங்கு இவர் வந்தபோது அதில் குளித்தாராம். குளித்து விட்டு குனிந்து கொண்டு ஏதோ தொழாவி தொழவி தேடிண்டே இருந்தாராம். என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்டபோது, ஆண்டாள் குளித்தார் இல்லையா, அப்போ உபயோகித்த மஞ்சள் துண்டு ஏதாவது கிடைக்குமா, சின்ன துண்டு இருந்தால் அதையாவது நான் எடுத்துப்பேனே அப்படின்னு சொன்னாராம். ஆண்டாள் அவதரித்தது எந்த காலம், இவர் அவதரித்தது எந்த காலம் இருந்தாலும் அந்த ஒரு ஆண்டாள் மேல் உள்ள ப பக்தியும் பாசமும் காரணமாகும். அப்புறம் இவருக்கு ஒரு ஆசை, திரு வயதான போது திருவேங்கடமுடையானை போய் சேவிக்க முடியலன்னு ரொம்ப திருநாராயணபுரத்தில் இருந்தபோது கவலைப்பட்டு இருந்தாராம். அப்புறம் திருநாராயண பெருமாள் தானே திருவேங்கடமுடையனாக இவருக்கு சாதி இது தேவை சாதித்தாராம். அதனால் இப்பொழுதும் ஒவ்வொரு ஏகாதசிலையும் அந்த திருநாராயண பெருமாளுக்கு திருவேங்கடமுடையானுடைய அலங்காரத்தை பண்ணுகிறார்கள். நம்மாழ்வாரின் வாக்குப்படி எப்போதும் கைங்கரியம் பண்ணி கொண்டு வந்த அவர் மகிழம்பூ மரமாகவே திருமலையில் உள்ளார் என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு ஐதீகம். அனந்தாழ்வான் பரமபதித்த நாள் திருவாடிப்பூரமான அந்த அப்ப ஆண்டாள் நாள் தான், ஆண்டாள் அவதரித்த நாள் தான். கிபி ஆயிரத்தி ஐம்பத்தி மூணில் அவதரித்தார். கிபி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு வரை வாழ்ந்தார் என்று அவருடைய சில நிகழ்வுகள் தெரி நிகழ்ச்சிகள் தெரிவிக்கிறது. திருமலையில் தள்ளாத வயதில் இருந்தாராம். அப்பொழுது திருவேங்கடனே போய் நேரில் பேசினதாகவும் அந்த குரு பரம்பரையில் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அனந்தாழ்வான் ஆச்சாரியனே என்று இருந்து ஆச்சாரியன் சொல்லும்படியே அதை தான் நடத்துவேன் என்று ஒரு கர்மமே கண்ணாயினார் என்றிருந்து பெருமாள் கூட்ட போது கூட அந்த வேலையை விட்டுட்டு போகலை, அந்த வேலையை முடிச்சு தான் போவேன் என்று இப்படியெல்லாம் ஒரு உறுதியோடெல்லாம் இருந்ததாக நம்ம ப பார்க்கிறோம் அவருடைய கதையிலிருந்து. அப்படிப்பட்ட ஆனந்தாழ்வான் திருவடிகளே சரணம். திருமலைக்கு போனால் அனந்தாழ்வான் தோட்டத்தை நீங்கள் போய் சேவிக்கலாம். அங்கே உள்ளுக்குள்ளே இந்த ராமானுஜ குலமும் இருக்கிறது. அடியேன் எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.